போன செவ்வாய்க்கிழமை இரவு இது கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள் என்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தும் அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து காது வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து எங்கேயுமே பார்த்திடாத நாம கேட்காத ஒரு கோலைத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது ராமசாமி கவுண்டர் அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம் நம்முடைய காடு நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில விவசாயம் சார்ந்து இருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம் ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்தை வந்திருக்கிறான் பேரக்குழந்தை இதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறான் அடுத்த நாள் காலையில பேரக்குழந்தை கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க இதற்காக நாம எல்லாம் இங்க சேர்ந்து இருக்கிறோம் நாங்க அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்துல இது நடந்திருக்கலாம் நாம இருந்திருக்கலாம் நம்முடைய தந்தையாக இருந்திருக்கலாம் நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம் நம்மை பெற்றவர்களாக இருந்திருக்கலாம் அதனால அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் நேரத்தை கொடுத்து சிவகிரி ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிலையாக நின்று கொண்டிருந்திருக்கின்றார் இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர் பல முறை நம்ம வந்திருக்கோம் மகிழ்ச்சிகரமான நேரத்துல வந்திருக்கோம் ஆனா இன்னைக்கு துக்ககரமான நேரம் இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாதுங்க இது அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா நாமக்கல் பகுதியில ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்து வேலூர் பகுதியில குப்பிச்சிப்பாளையத்தில் இரட்டை கொலை அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்டம் சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தலு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள் அவருடைய துணைவியார் சாமியாத்தன் அவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை பல்லடத்துல கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்துல நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்துல மது சாப்பிடுறாங்கன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டி கொலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் மிக அருகில் சோமலை கவுண்டம்பாளையத்துல தெய்வசிகாமணி ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் இதே போல தோட்டத்துல அடித்து இந்த எல்லா விஷயத்திலும் கூட காவல்துறையை பொறுத்தவரை குற்றவாளிகளை கைது செய்து விட்டார்கள் சோமலை கவுண்டாளையில கைது பண்ணல பல்லடம் பகுதியில் கள்ளக்கிண கைது ஆயிருக்கிறாங்க ஏன்னா அந்த கைது செய்யப்பட்டவர்கள் மது அடைந்ததற்காக தட்டி கேட்கும் போது கொலை வீட்டுக்குள்ள புகுந்து இரண்டு பேரை வெட்டி தாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாம இருக்கிறாங்க அதையும் கண்டித்து நாம் என்று கொண்டிருக்கின்றோம் நம்ம காவல்துறையின் மீது கோபம் இருக்குதுங்க ஆனா காவல்துறை எப்பொழுதும் விட்டுக் கொடுப்பவர்களாம் அல்ல எப்பொழுதும் காவல்துறையை மரியாதையா தான் நம்ம பார்க்கறோம் மரியாதையை தான் பேசுறோம் அவங்க வந்தா கூட யாராதல் எழுந்திரிச்சன்னு போகும் காவல்துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யாரை வேணாலும் பாக்கலாம் எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க ஆனா நம்முடைய மாநிலத்துல எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள் ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம்ம எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு எங்கேயோ காவல்துறை கோட்டை வர்றாங்க இன்னும் வேகமாக விவேகமாக இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும் செவ்வாய்க்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறார்கள் இதெல்லாம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலத்துல கொங்கு பகுதியில நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்கய்யா நான் வரும் பொழுது குறிப்பிடுத்துட்டு வந்தங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மூணு வருஷம் சேர்த்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு வயசு கீழ இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம்

சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்பு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல கையை விட்டு அது போயிடுச்சு கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்சி கையில் இல்லை அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கி கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் நடக்கிற தேர்தல் நாளை காலையிலேயே நடத்திடலாமே உங்களை வீட்டுக்கு அணைச்சிடலாம நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும் அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும் அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும் அரசுக்கு தைரியம் கிடையாது அரசுக்கு தைரியம் இல்லாததுனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை அதனால் இது அனைத்தையும் கண்டித்து சிவகரில் நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த அற்புதமான மண் நின்று கொண்டிருக்கின்றோம் அந்த இரண்டு போன்ற இரண்டு போன இரண்டு ஆன்மாக்கள் குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பாத்தீங்கன்னா கதிரி தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள் தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார்கள் எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்க பார்த்தது எல்லாம் எப்படி பாருங்க கையை வெட்டி வளையல் எடுத்திருக்கிறாங்க காது வெட்டி தோடு எடுத்திருக்கிறாங்க அதனால்தான் அருமை சொந்தங்களே ஒரு பக்கம் நாம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஒரு ஜனநாயகத்துல நம்மால் முடிந்த அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்து சொல்றீங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்துருக்கோம் சிவகிரியில ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்க வந்து நின்று கொண்டிருக்கின்றோம் அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போகுது வேகமா புடிங்க இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க அருமை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மேடையில் நம்மோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இங்கிருக்கிறாங்க தமிழ் மாநில காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய ஜனநாயக கட்சி புதிய நீதி கட்சி கொங்கு நாடு வேட்டு ஒன்ற முன்னேற்ற சங்கம் பெருந்தலைவர் மக்கள் கட்சி உழைப்பாளர் முன்னேற்றக் கழகம் எல்லாம் இருக்கிறார் அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் இருக்கிறார் எல்லாரும் ஒரே கருத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் நீங்க அப்படின்னா நாங்கள் வீதிக்கு வர வேண்டியிருக்கும் அதனாலதான் காவல்துறை நண்பர்களே நாங்க சொல்றதை நல்லா கேட்டுக்கோம் அந்த கூட்டத்துல எல்லாரும் பொதுமக்கள் சேர்ந்து நாங்க இதை விடை போறது கிடையாது ஏன்னா ஒரு ஒரு ஊரா சோமல கவுண்டம்பாளையம் கள்ளக்கணர் அப்படியே ஒரு ஒரு ஊரா போங்க நாமக்கல் பரமதிவேல் எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும் ரெண்டு நாள் பேசுவோம் ஆறு மாசத்துல மறந்துடுவோம் அடுத்த கொலை நடக்கும் மறுபடி பேசுவோம் மறந்துடுவோம் அடுத்த கொலை ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை சென்னிமலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது இன்னைக்கு ஐயா நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக இங்க முன்னாடி வைக்கிறது இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்கு எல்லாம் அனுப்ப எல்லாம் எதுக்கு ஐயா குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்கிழமை ஐயா இருபதாம் தேதி இதே சிவகிரியில

நீதி கிடைத்தாக வேண்டும் இன்னொரு கிராமத்துல இன்னொரு ஊர்ல இன்னொரு விவசாய குடும்பத்துல இன்னொரு தாத்தா பாட்டி அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்துல இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் அவனுடைய கொலையின் மூலமாக அதை எடுத்து கொண்டு வருவாங்க ஆனால் இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரன்ல பிடிக்கல உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் கையா அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும் காரணம் இங்க நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க ஐயா ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு இது ரொம்ப தப்புங்கய்யா இரண்டாவது இல்ல இன்னைக்கு வந்திருக்காங்க மைக் எடுக்கிறாங்க மேடை போட்டு பேசுறாங்க திமுகவை திட்டிட்டு போறாங்க அப்படி இல்லைங்க எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்து இருக்கிறீங்க பார்த்தாவே தெரியுது நீங்க இல்ல எந்த அரசியல் கட்சி இல்ல நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கிறீங்க கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க வந்து வந்திருக்கிறீங்க அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலை ஆனவர்கள் ஒரு தேர்தல்ல ஓட்டு மட்டும் போடுறவங்க நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் என்று கொண்டு இருக்கின்றீர்கள் ஆனா இன்னைக்கு தமிழகத்துல நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திற்காக பாராட்டு விழாவா இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுங்கம்மா மூணு வருஷத்துல எவ்வளவு பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும் அதற்கு பாராட்டு விழாவா பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு அதற்காக பாராட்டு விழாவா இல்ல டாஸ்மாக வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது அதுக்காக பாராட்டு விழாவா இந்தியாவுல எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதற்கு பாராட்டு விழாவா அதற்கு பாராட்டு விழா இந்தியாவுல எங்கேயுமே இல்லைங்க இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியிலிருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார் இது லல்லு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாளில் மாற்றப்படவில்லை அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட காரணம் ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்கறாங்க மறுபடியும் சாராயத்தை விக்கிறாங்க ஐம்பதாயிரம் கோடிய தொடர்ந்து உச்சநீதிமன்றம் சொல்றாங்க எதற்காக ஜாமீன் கொடுத்தோம் நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்க ஒரே காரணத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்தோம் நீங்க என்ன பண்றீங்க மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க ஆள் இன்னும் பத்து நாள்ல இருந்து நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம் கைதாகும் சோ கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் பிடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்கன்னு கைதுக்கு வயது கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை இருந்து நிக்கிறாங்க பொன்முடி அவர்கள் கொஞ்ச நஞ்ச பேச்ச பேசினாங்க நீங்க எல்லாம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க ஓசியில தானே பஸ்ல போறீங்க வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது வரம்பையெல்லாம் தாண்டி போயிருச்சு அதன் பிறகு இருந்து நிக்கிருக்கிறான் போன வாரம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகாரை கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க இவங்க அதை செல்லாது மறுபடியும் நாங்க என்கொயரி பண்றோம் மறுபடியும் இதற்கு உயர் நீதிமன்றத்துல கேஸ் நடத்துவோம் மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறான் பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்கிறார் ஆனால் அன்பு சொந்தங்களே இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது நிர்வாகம் மொத்தமாக தோற்று விட்டது மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து இருக்கின்றோம் காரணம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீணையை அகற்ற வேண்டும் என்று மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை இதுல முதலமைச்சர் சொல்றாரு அடுத்த அவங்க ஆட்சிக்கு வந்து அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரி தான் அவங்க கடைசியா அந்த தாத்தா வேற இந்த தாத்தா வேற இந்த டூ பாயிண்ட் ஜீரோ எது வந்தாலும் என்ன நடக்கும் தெரியுங்க அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு இந்தியன் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் தொண்டர்கள் இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் நீங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீருழைந்திருக்கிறது என்பது நீங்களே உங்க குடும்பத்துல பொண்ணுங்க இருக்காங்க உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்கிற உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அவங்களும் தோட்டத்துல இருக்கிறாங்க ஆனால் இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நாம திட்டுவோம் திமுக காரங்க திட்டம் போல அப்படி இல்லைங்க எல்லோரும் சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம எல்லோரும் களத்துக்கு வருவதற்கு நீங்க தயாரா இருக்கணும் ஐயா நான் தயாராயிட்டேன் நம்முடைய தலைவர்கள் தயாராயிட்டாங்க நம்முடைய சகோதரிகள் தயாராயிட்டீங்க எல்லோரும் களத்துக்கு வருவோம் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை சிவகிரி மண்ணிலிருந்து எடுப்போம் அந்த உண்ணாவிரதத்தை நம்ம கலைக்கிறோம்னா முதலமைச்சர் மட்டும்தாங்க ஏன் வந்து கலைக்க முடியும் யாரும் வந்து கலைக்க முடியாது அந்த அளவுக்கு அது உண்ணாவிரத போராட்டமாக இருக்கணும் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்